பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக 2 வாழைக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து வாழைக்காய் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வறுவலே செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு இடிச்சுங்க. அது கூட ஆயில் கூட போட்டு சேர்த்து செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வாழைக்காய் வறுவல். வாங்க இந்த வாழைக்காய் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வாழைக்காய் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் 2 வாழைக்காய் எடுத்துருக்குறேங்க. 2 வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் தண்ணியில் போடாமல் வச்சுருந்தீங்கன்னா, வெளியே வச்சுருந்தீங்க அப்படின்னா கருப்பாயிருங்க வாழைக்காய். அதுக்காக தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூனுங்க. சீரகத்தூள் அரை ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூனுங்க. அது கூடவே கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. ஆயில் பாருங்கள், ஒரு ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 100 ml எடுத்துருக்கிறேன். 100 ml தேவைப்படுங்க வறுவலுக்கு. பாருங்கள், அது கூடயே ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பூண்டு எடுத்துருக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த கருவேப்பிலை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரலில் போட்டு ஃபஸ்ட்டு இடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக இடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்திக்கலாங்க. நான் சொன்னல 100 மில்லி ஆயில் சேர்த்திக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஆயில் சூடாயிருச்சுங்க. நம்ம இப்போ கட் பண்ண அந்த வாழைக்காய் சேர்த்திக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம வாழைக்காய் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, வாழைக்காய் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க ஆயிலில். ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிலே வேக வைக்கணுங்க. வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துடும், ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது இது. பாருங்க, ஒட்டிகிட்டு இருக்கல இந்த வாழைக்காய் இதெல்லாமே அப்படியே தனித்தனியாக பிரிச்சு விடுங்க. பாருங்க, இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, சேர்த்திட்டு இது நல்லா கரட்டி விடுங்க.
பாருங்க, ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. அதுக்காக 5 நிமிஷம் அப்படியே இருக்க வேண்டாங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு வேக வச்சுக்காங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு பாருங்க. வாழைக்காய் நல்லா பாருங்க வெந்து வந்துருச்சு பாருங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துட்டு வந்துருச்சு பாருங்க வாழைக்காய். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்துடலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா வாழைக்காய் எல்லாமே உடஞ்சிருங்க. இதுதான் கரெக்டான பதம். வாழைக்காய் வணங்கணுன்னா பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு பாருங்கள் ஆயில். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலோடய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே தட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து சேர்த்திக்காங்க. பூண்டு சேர்த்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த மசாலாவெல்லாம் சேர்த்திக்கலாங்க உள்ள. நல்லா ஆயிலோட பரட்டுங்க. பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த வாழைக்காய் எல்லாமே உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா பரட்டி விடுங்க. பிரட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா உடையாமல் பிரட்டிக்காங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க வாழைக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க, இதை சுட சுட சாப்பிடலாம் வாங்க. இப்போ இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யணுங்கிறத பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டா ரொம்ப சூப்பராக. சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த கருவேப்பிலை போட்டு இடித்து செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வாழைக்காய் வறுவல். நான் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.